எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணியும் விடுங்க. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை சொந்தக்காரங்க ஏளனமாக நினைக்கிறாங்க. இதிலிருந்து முழுவதும் விடுதலை, கடன் கட்டாயம் அடையும் தேய்பிறை அஷ்டமி, சமையலறையில் ரகசியம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது யாருமே இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் கோவிலுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். போனாலே அங்கே இருக்கிற அந்த உபயாச உபனா அந்த உபயாசகர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, குருக்கள், கோவிலில் சாமி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறவங்க, அவங்கக்கிட்டெல்லாம் நான் கொஞ்சம் பேசுகிறது உண்டு. ஏன்னா என்னென்ன ஏதாவது ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, கடன் பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, ஒரு எந்தாவது இந்த நம்மளுடைய க மன கஷ்டத்துக்கு ஒரு பரிகாரம் சொல், எதுவாக இருந்தாலும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் பிள்ளைங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, சப்ஸ்கிரைபரான எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே நான் பேச்சு கொடுத்து இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நிறைய கேட்டுட்டு வர்றது உண்டு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி இரவு பிறக்குது, நாளைக்கு வரைக்கும் இருக்குது. சில பேர் நாளைக்கும் பிறக்குது. ரெண்டு காலண்டரில் ரெண்டு விதமாக போட்டிருக்காங்க. எனக்கே ஒரு குழப்பம் வர அளவுக்கு, எனக்கேனா நான் என்ன பெரிய குருலாம் கிடையாது சொல்கிறேன், அந்த மாதிரி குழம் குழம்பிட்டாங்க. அப்படி ஒரு காலண்டரில் ஒரு மாதிரி போட்டிருக்காங்க, ஒரு காலண்டரில் ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி. இப்போ இன்று இரவே கூட நீங்கள் இதை செஞ்சு வைக்கலாம். ஆனால் ராத்திரி நேரத்தில் பிறக்குது இல்லைங்களா? அதனால் நாளைக்கு பகலில் கூட இதை நீங்கள் செஞ்சு சமையலறை ரகசியம்னு போட்டிருக்கனே, அப்போ சமையலறையில் எந்த இடத்துல வைக்கணும், எது மாதிரி வைக்கணும் அப்படின்றதான் இதில் சூட்சமமே அடங்கி இருக்குது. நம்மளுடைய கடன் பிரச்சனையை பார்த்து நம்மளை ஏளனமாக சிரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. நம்ம கொஞ்சம் தாழ்ந்தாலும் நம்ம சொந்தக்காரவங்களாம் சந்தோஷப்படுவாங்க. யாரும் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தொண்ணூறில் பத்து சதவீதம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒற்றுமையாக ஒருத்தருக்கு ஒன்றுன்னா அப்படி துடிக்கிறது கலங்குறது அப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் முக்காவாசி பேர் ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா பரவாயில்லப்பா அவங்களோட நாம் நாம் நல்லா இருக்கிறோம்பா, நாம் சந்தோஷமாக இருக்கிறோம்பா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். இடைய நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு தோணும், இப்படி இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நான் ஒரு பானை எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த பானை உங்கள் வீட்டில் இருந்து இப்போல்லாம் நிறைய இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த பானை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாதவங்க இன்னொரு கண்ணாடி பவுலில் கூட இது நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பானை எடுத்திருக்கேன். அதில் நான் இப்போ என்ன எழுதுறேன்னா, முதல்ல விநாயகருடைய அந்த சுழி போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி லாபம் போட்டு என் அவர் யார் யார் யார்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, கழுத்தை நெரிக்கிறாங்க கடன் பிரச்சனை. எனக்கு கழுத்து எனக்கே இப்போது என்னவோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அட்லீஸ்ட்டு ஒரு லட்சம் இருந்த இடத்துல ஒரு இருபதாயிரமாக கடன் குறைஞ்சிது, இருபதாயிரமாக ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு மனசு திருப்தி இல்லைங்களா, மன தைரியம் இல்லைங்களா. ஆனால் மனசை மட்டும் விட்டுறாதீங்க. கடன் இருக்குது, இதை நம்ம எப்படி அடைக்க போகிறோம், எந்த மாதிரி இதுலேருந்து விடுதலை ஆக போகிறோம்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும். இப்போ இதை நான் பெயரை எழுதிட்டு, யார் பெயர் யாருக்கிட்ட நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அவங்க பெயரை எழுதிட்டு கடன் அடைந்து விட்டதுன்னு எழுதிருங்க. ஏன்னா சிகப்பு கலர் பெண்ணால் எழுதுங்க. எப்பவுமே திருத்துறதுக்கு நம்ம சிகப்பு கலர் பெண் தானே பயன்படுத்துவோம். அதனால் சிகப்பு கலர் பெண்ணும் எழுதலாம். முடிஞ்சால் குங்குமத்தை கரைச்சி அதை தொட்டும் நீங்கள் எழுதலாம். ரொம்ப ரொம்ப அருமையான இன்னுமே அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும் அந்த குங்குமத்தால் தொட்டு நம்ம எழுதும் பொழுது. இப்போ அதில் ஒரு சந்தனமும் குங்குமமும் வச்சுக்கிறேன். ஏன்னா நான் குங்குமத்தால் எழுதலை இல்லைங்களா, அதனால் சந்தனமும் குங்குமமும் வச்சு மடித்து அந்த பானைக்குள்ளே நான் போட்டுறேன். அடுத்தது இன்னொரு விஷயம், ஒரு முடிச்சு ஒன்று நம்ம தயார் பண்ணணும். அதை நம்ம செய்யும் பொழுது நீங்கள் எந்த தெய்வத்தை, இப்போ நம்ம கால பைரவர் தான் எப்பவுமே நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன என்னென்ன இருக்கணும், கஷ்டம் தேய்ந்து போக வேண்டும், பிரச்சனை தேய்ந்து போக வேண்டும், கடன் தேய்ந்து போக வேண்டும், வீட்டில் இருக்கிற குழப்பங்கள், எந்த வித ஏதாவது ஒரு தடங்கல்கள் இருந்தால் அந்த தடங்கல்கள் விலக வேண்டும். இது எதை வேணாலும் நீங்கள் எழுதிக்கோங்க. அதில் உங்களுக்கு இதுதான் பிரச்சனை, பணம்லாம் இருக்குதுமா, கடன்லாம் எனக்கு இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. எனக்கு இந்த தடங்களாக இருக்குது அப்படின்றவங்க அதை மாதிரி எழுதி அதில் போடலாம். இப்போ ஒரு வேலைக்கான ஒரு தடங்கள் யார் மூலியமோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதை எழுதி நாங்கள் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இப்போ நான் மஞ்சள் கலர் துணி எடுத்திருக்கிறேன். இது வந்து நீங்கள் மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா வெள்ளை கலர் துணி இருந்தாலும் மஞ்சளில் நல்லா துவள மஞ்சள் போட்டு நினச்சிங்கன்னா நல்ல மஞ்சள் கலராக மாறிடும். நிழல்லே உணர்த்துங்க, மஞ்சளாகவே இருக்கும். அதை கூட நிறைய சில்லற காயின், உங்களால் எவ்வளோ காயின் அதில் வைக்க முடியுமோ, ஒத்த ரூபா நாணயம் இல்லை அஞ்சு ரூபா நாணயம், பத்து ரூபா நாணயம், எந்த நாணயமாக இருந்தாலும் நிறைய அதில் வச்சுருங்க. கையில் ரொம்ப அளவுக்கு சேஞ்சு. ஏன்னா காசு நம்ம வைக்கும்பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும்னா மங்களகரம் பெருகும். அந்த காயின் சில்லற காயினுக்கு எப்பவுமே நம்ம சில்லற காயினை வச்சு சத்தம் எழுப்புனாலே நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியோட முழு அம்சமும் கிடைக்கும். இப்போ அடுத்தது அளவில்லாமல் ஒரு மிளகு, ஓரளவுக்கு ஒரு ஒரு க கையில் இந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகை எடுத்து அதில் வச்சிருங்க அந்த காயின் கூட. முதல்ல நான் என்ன பண்ணேன், பொட்டு வச்சேன், மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சேன். இல்லை நீங்கள் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சாலும் உங்களோட விருப்பம். சந்தனம் வந்து எதில் கலக்கணும், பன்னீரில் கலந்த சந்தனமாக இருந்தால் இன்னுமே நல்லது. இப்போ நம்ம ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ண செய்ய போகிறோம். கடன் கழுத்தை நெரிக்குதுமா, கடங்காரங்க தொந்தரவு இல்லை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு கொட்டை பாக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொட்டைப்பாக்கு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமியோட முழு அம்சமும் கிடைக்கும். இந்த மூணு கொட்டைப்பாக்கையும் அதில் வச்சு, இப்போ நான் முதல்ல என்ன வச்சேன், கொஞ்சம் அளவில்லாமல் சில்லறை, எண்ணிக்கை வேண்டாம், அப்படியே சில்லறை எடுத்து அதில் போட்டுருங்க.
அதுக்கப்புறம் அளவில்லாமல் மிளகு, அப்புறம் மூணு கொட்டைப்பாக்கு, அதை சேர்த்து வச்சு நம்ம கட்டிடுவோம். நிறைய கொட்டைப்பாக்கு வச்சாலும் ரொம்ப அந்த மூட்டை ரொம்ப பெருசாகிடும். அதனால் மூணு கொட்டைப்பாக்குக்கு அளவுக்கு எப்பவுமே வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பூஜை பண்ணுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் இதை செய்யும் பொழுதே நம்ம வீட்டுக்கு மங்களகரம் பெருகும். இப்போ என்ன பண்ணணும்னா மூணு முடிச்சு. இந்த மூணு முடிச்சு என்பது எப்பவுமே ஒரு ஐதீகங்க. அது மாங்கல்யம் தாலி கட்டும் பொழுது தான் கிடையாது, எப்பவுமே அந்த மூணு முடிச்சு என்பது நல்ல மங்களகரமான ஒரு விஷயத்தை தான் குறிக்கும். அதே துணியிலே கொஞ்சம் கட் பண்ணி மூணு முடிச்சை போட்டு அது உள்ளே வச்சிருங்க. அந்த பானை உள்ளார வச்சுட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஐஸ்வர்யத்துக்காக ஒரு மங்களகரத்துக்காக ஒரு பூ, உங்களுக்கு எங்கள் உங்கள்கிட்ட என்ன மலர் இருக்கோ, வாசனை மலர் இருந்தாலும் ஓகே, நித்திய மல்லி, மல்லிகைப்பூ, முள்ளரும்பு, எந்த அரும்பு, இப்போல்லாம் மல்லிகைப்பூ கூட கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. மல்லிகைப்பூ நான் என்கிட்ட சாமந்தி பூ இருக்குது, அதை நான் வைக்கிறேன். ஏன்னா சாமந்தி பூவே ஒரு மங்களகரமான ஒரு பூ தான். அந்த பூவை நான் அதில் வச்சுட்டு இதை நம்ம எங்கே வைக்கணும், சமையல் அறையில் நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா, அதில் வட நம்மளுடைய உங்களுக்கு வடகிழக்கு மூளை தெரிஞ்சதுன்னா வைங்க. அப்படி வடகிழக்கு மூளை தெரியலன்னா சமையல் அறையில் எது உங்களுக்கு மூளையாக தெரிகிறதோ அந்த மூலையில் வச்சிருங்க. இது வந்து நம்ம சமையலறை மேடை மேலே வைக்காமல் நம்மளுடைய கீழே ச அடுப்புக்கு கீழே ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல கபோர்டு இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அந்த மூலையில் இதை நீங்கள் வைங்களேன். நிச்சயமாக சொல்கிறேன், மூடி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் பெருகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். பணம் பெருகி கடன் அடையும். இதை நீங்கள் செய்ய செய்ய இப்போ இந்த ஒரு அஷ்டமிக்கு செய்யும் போது அஷ்ட அடுத்த அஷ்ட அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு நிவர்த்தி தெரிய ஆரம்பிக்கும். எங்கேருந்து தான் அந்த பணம் வரும்னு தெரியாது. அதுக்காக நான் சும்மா செஞ்சு வச்சுட்டு உட்காந்துக்கிறேம்மான்னு சொல்லாதீங்க. நம்ம அதுக்கான பணத்துக்கான முயற்சியும் செய்யணும். இதை நம்ம எடுத்து இது பதினோரு நாளைக்கு அப்புறம் இந்த சில்லறையை நம்ம எடுத்து செலவுக்கு வச்சுக்கலாம். இல்லை காசு சேர்த்திக்க சேர்த்து வைக்கிற இடத்துல இந்த பணத்தை நம்ம போட்டு வைக்கலாம். பாக்கை வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். மிளகை வந்து ஒரு கால் படாத இடத்துல தூக்கி தூர போட்டுருங்க. இல்லை நான் மிளகும் நான் ப பூஜை அறையில் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுன்னு வரமானா போட்டு வச்சுட்டு வாங்க. மிளகு கெட்டு போகாது, நல்லதே நடக்கும். மிளகு இதெல்லாம் நம்ம பூஜை அறையில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷம் மட்டுமே நடக்கும். இதை மாதிரி தான் அதை பிரித்து எடுக்கணும். நல்லதே நடக்கும். வாழ் வாழ்வில் வெற்றி மட்டுமே கிடைக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.